வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Petroleum Corporation. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை ஐநூற்றி ஆறுன்னு சொல்லி டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி ஐம்பதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷனும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு, ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படின்னு இருக்கு. இது பாயிண்ட் த்ரீக்காக நான் புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணல, நான் அதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ ஒம்போதுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது ஆனுவலைஸ்டாக. அதே மாதிரி தான் குவார்டர்லியாகவும் இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது நூற்றி பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இது இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது நாலு பர்சன்ட், அதாவது மூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ ஆனுவலைஸ்டாக வரும்போது நூ இது வந்து நூற்றி பன்னெண்டு பர்சன்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்ப்பு. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ இவங்களுக்கு வந்து பாயிண்ட் நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் ரெண்டு ரெண்டாயிரத்தி அறநூத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த பெட்ரோல் இதெல்லாம் வந்து ENERGY செக்டார்ஸில் நமக்கு வந்து அந்த வின்டர் சீசன் அண்ட் அதுக்கப்புறம் குளிர் சீசனில் கொஞ்சம் டிமாண்ட் வந்து CONSUMER டிமாண்டு கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்குறோம். ஏன்னா அது சீசனல் எஃபெக்ட். ஆனால் இண்டஸ்ட்ரியல் டிமாண்டு அது வந்து எய்தர் வந்து கூடலாம், இல்லாட்டி ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படியே இருக்கலாம். ஸோ இப்போ இவங்களுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கிறதுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு மூ முந்நூறு கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒன் பாயிண்ட் டூ குறைஞ்சு பதினெட்டு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இது பதினேழு ரூபா போன குவார்டரை காட்டிலும் கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. பார்ப்போம் சப்சிக்வெண்ட்டாக இவங்க இதே மாதிரியே க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இருக்காங்களான்னு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
எஃப்ஐஎஸ் புள்ளி தொண்ணூற்றி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஎஸ் இதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி பதினஞ்சு புள்ளி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் ஐநூற்றி அறுபத்தி மூணு, கரண்ட் ப்ரைஸ் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி எட்டுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில இருக்குங்கிறதையும் பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இவன் இந்த நிலையிலிருந்து இவனுக்கு என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தா அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அப்படி வந்ததுன்னா ஒன் வந்ததுன்னா ஐநூத்தி அறுபது அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து நமக்கு கிடைக்குது. Suppose one point two five வரைக்கும் க்ரோத்துனா எழுநூத்தி நாலுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஒன் பாயிண்ட் ஃபைவ்னாக்க எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிறது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. One one okay one point two five and one point five அப்படிங்கிறது ஆனுவலைஸ்டாக வேணா அது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா ஆனுவலைஸ்டாக வேணா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் டிடிஎம் அறுபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினாறு புள்ளி முப்பத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். எக்ஸிட் ஆக போகிறது பன்னெண்டு. ஸோ இப்போ அதை காட்டிலும் நாலு பாயிண்ட் கூட தான் இருக்கிறா எஸ்டிமேஷன். அப்போ நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படின்னா அது சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஆனாலும் குமுலேட்டிவ் ஆவரேஜையும் நம்ம கம்பேர் குமுலேட்டிவ் ஆவரேஜான பதினெட்டு புள்ளி ஏழோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது பதினாறு புள்ளி முப்பத்தி எட்டுன்னு வருது. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பாயிண்ட் நமக்கு கம்மியாக இருக்கிறதுனால இவன் மேலே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைச்சா கூட சஸ்டைனபிலிட்டி ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு சொன்னால் அது நமக்கு டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. இந்த சூழலில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்க போறானா அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா இது ஒன்றும் பெரிய எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக நமக்கு கண்ணில் படாததுனால ஒருவேளை ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய பாட்டமே இது வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் பாயிண்டாவோ இல்லாட்டி ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்டாவோ இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். பார்ப்போம் நமக்கு எப்படி இவங்க பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே எஸ் த்ரீலேருந்து எஸ் டூ வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். எஸ் த்ரீ முந்நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் நானூற்றி இருபத்தி ஏழுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஆறு, எஸ் டூ ஐநூற்றி பதினேழுலேருந்து ஐநூற்றி நாற்பது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடச்சிட்டு சஸ்டெயின் பண்ண மாட்டாம டக்குன்னு அப்படியே கீழே இறங்கி இப்போ மிட் பாயிண்ட் ரீஜனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறான். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கும் நமக்கு வந்து அட்வான்டேஜாக தான் இருக்குங்கிறதுனால இந்த மிட் பாயிண்ட் ரீஜன்லேயே மோஸ்ட்லி சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்க எஸ் டூ வரைக்குமோ இல்லை அதை கடந்தோ போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவல் ரிசல்ட் வரட்டும், நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக அப்டேட் பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.